ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலன் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிகளை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வந்து நான் 12 ராசிகளுக்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் சிவராத்திரி தினமும் கூட. கரிநாளும் இன்றைய தினம் சேர்ந்து வந்துள்ளது. மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிறப்பு வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்தில் ராகு பகவானும் 11ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாங்க. 8ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான காலகட்டம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் எந்த காரியங்கள் முடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி சீக்கிரமாக எளிதில் முடியக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் இந்த தினம் ஈஸியாக கிடைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இந்த தினம் இன்பமாக நீங்கள் சில சுற்றுலாக்களுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளலாம். சில சமூக நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கலாம். இப்படி நீங்கள் இரண்டுமே செய்யறதுனால சுற்றுலாக்கு போகிறது அல்லது சமூக நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதுனால இந்த தினம் அதிகமான ரிலாக்ஸேஷன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். இதன் மூலமாக இந்த தினம் பொருளாதார பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பழைய கடன்களை இன்னைக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு மனதில் திருப்தி அதிகரிக்கும். ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய சில டைம் டேபிளை வந்து இந்த தினம் நண்பர்களுடன் நீங்கள் செயல்படுத்த வெளியில் போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அல்லது உங்களுடைய வேலை அட்டவணைகளிலிருந்து விடுபட்டு இந்த தினம் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வருங்க. எனவே பழைய பிரச்சனைகள் நிம்மதியை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு தீரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்களுக்கு இன்கம் இன்னைக்கு வெவ்வேறு வகையில் வரதுனால திருப்திகரமான ஒரு நல்ல வருமானங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையானது ஆன்மீகம் மற்றும் பக்தியை போல தூய்மையானதாக இருக்கும். இன்றைய தினம் தெய்வீகமான உங்களது காதல் வாழ்க்கையை உணரும் தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல இனிமையான ஒரு அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் எப்பயுமே கேட்க விரும்புறது என்னன்னா மற்றவங்க பாராட்டணுன்ட்டு. ஸோ உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாளுங்க. உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுனால மற்றவங்க இன்னைக்கு உங்களை பாராட்டுவாங்க. பாராட்டு மழையில் நனையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே இனிமையானதாக உங்களுக்கு தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் ஸ்பெஷலாக ஒரு பிளான் பண்ணி இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்ற காத்திருக்கிறாரு. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் ஸ்கை ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நண்பர்கள் கூட்டமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மதிப்பு மரியாதையிலும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க நண்பர்கள் மத்தியில் இன்னைக்கு நீங்க தான் ஹீரோவாக தெரிவிங்க. இன்றைய தினம் சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் காத்திருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை விவேகமாக பயன்படுத்தி இன்னும் சிறப்பான வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது குடும்பத்தில் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை மற்றும் வெற்றிகள், காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் வெளியூர் பயணங்கள் ஏதாவது மேற்கொள்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களது திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். எனவே அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல ரொம்ப திருப்தி நிறைந்த ஒரு நிறைவான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.